ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி லஞ்சு கட்டுறது எப்படின்றத பார்த்துடலாம். நான் வெந்நீர் போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்ததும் ஆற வச்சு நான் பாட்டிலில் ஊற்றி வச்சுப்பேன். நான் இன்றைக்கி புதினா ரைஸ் தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு தாளிப்புக்கான பொருள் இது. நான் ஒரு 5 மணிக்கு எழுந்திருப்பேன். 7 மணி வரைக்கும் எனக்கு வேலை ரொம்ப டைட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பசங்களுக்கு தலை சீவி எல்லாம் அவங்களுக்கு அலங்காரம்லாம் பண்ணி அனுப்பி விடணும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்சியில் விட்டு அரைக்க போகிறேன் புதினா ரைஸ்க்கு. இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துப்பேன். நான் இப்போ 2 பேருக்கு பண்ணுறேன், பாப்பாவுக்கும் தம்பிக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைப்பேன். காலையிலேயும் சாப்பிட்றதுக்கு கேட்டுப்பாங்க. இந்த மாதிரி சாதம் அப்படின்னாக்கா காலையில் இதையே கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. மத்தியானத்துக்கு அவங்களுக்கு ஓகே தான், சாப்பிட்ருவாங்க. நான் இப்போ புதினா ரைஸ் பண்ணுறேன். நான் அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை மசாலா பண்ணுறேன். நாட்டு முட்டை, நம்ம வீட்டு முட்டை தான், அது மசாலா பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா தயிர் ரைத்தா ரெடி பண்ணுறேன். அப்படியே வந்து வாட்டர் மெலன் ஜூஸும் போடலான் இருக்கேன். இப்போ இது ஒவ்வொன்றா எப்படின்றத என்ன செய்கிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் இதை தாளிப்பு கொடுத்துட்றேன். ஒவ்வொன்றா ரெடி பண்ணுறதுக்குள்ளே காலையில் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குங்க. வேலையும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு பசங்களை போய் எழுப்பி விட்டு அவங்கள கிளப்பி விட்டு ஒரு 8 மணி வரைக்கும் ரொம்ப ஒரு டென்ஷனாக போயிட்டுருக்கும். ஏன்னா டைமிங் அந்த மாதிரி 8:30 மணிக்கெலாம் ஸ்கூல் ஆரம்பிக்கும். நான் 8 மணிக்கே லேட்டு தான். ஏன்னா இங்கேருந்து 1 ஹவர் ட்ராவல் அங்கே போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் தான். அதனால் என்ன பண்ணுறது, பசங்க படிக்கணுன்னா செலவு பண்ணி தான் படிக்க வைக்க வேண்டியிருக்கு. அதனால் நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சி சமைக்க ஆரம்பிச்சிருவேங்க. ஒரு 7:30 மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுப்பேன். இதை முடிச்சுட்டு பசங்க அதுக்குள்ளேயே இடையில போய் எழுப்பி விட்டு வருவேன். அவங்க குளிச்சுட்ருப்பாங்க. ஒரு 6:10க்கெலாம் எழுப்பி விட்ருவேன். பாப்பா எழுப்பி விடுவா, அவள் குளிச்சுட்டு தம்பியை எழுப்பி விடுவா, அவனும் போய் குளிச்சுட்டு 2 பேரும் வருவாங்க. அப்படி சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலை சீவி கிளப்பி விடணும். புதினா ரைஸ்னால் பிடிக்கும் பசங்களுக்கு. புதினா ரைஸு, இந்த புலாவ் சாதம், வெஜிடபிள் பிரியாணி இதை மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாவே சாப்பிடுவாங்க. அதனால் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இது புதினா ரைஸ் ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருந்தேன் நைட்டு. சரி இன்றைக்கி இந்த போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சுன்னா சாப்பிடுவாங்க பசங்க. பசிலாம் அதிகமாக இந்த டான்ஸ் பண்ணுறதுனால பசி, தண்ணி தாகம் அதெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் போட்டு இன்றைக்கி சாதம் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி புதினா ரைஸு பாருங்கள், தண்ணி கொதிச்சு நல்லா அப்படியே வந்துகிட்டே இருக்குது, குதிக்குது. அப்புறம் அரிசியை போட்டதும் அடங்கிடுச்சு. சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க. இன்றைக்கி டான்ஸு கிளாஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுவாங்க. இன்றைக்கி ஸ்கூல் கிடையாது, டான்ஸ் மட்டும்தான். டான்ஸுக்காக தான் போயிருக்காங்க. அப்படியே லைட்டாக தம்மில் போட்டுருவோம், ரெடி ஆகட்டும். ஒரு பக்கம் முட்டை வெந்துட்டுருக்கு, வேக ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே முட்டை மசாலாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா கரண்ட் வேறு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. கரண்ட் இருக்க டைமில் நம்ம அதை அடித்து எடுத்துக்கணும். அதனால் சுற்றி வச்சுப்போம், பொறுமையாக வேலை பார்த்துக்கலாம். அது அப்படியே தாளித்து விட்ருவோம் நம்ம. முட்டை அதுக்குள்ளே வெந்திருக்கும், அதையும் ஆறுனதும் நம்ம அதை உரிச்சிட்டு இதை கட் பண்ணி இதில் போட்டுடலாம். மசாலா ரெடி பண்ணிவிட்டு புதினா சாதம் அந்த மாதிரினா இந்த மாதிரி ஏதாவது ஒரு நான்வெஜ் சைடில் இருந்தால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் தயிர் ரைத்தா வச்சுருக்கேன், அதுவும் சூப்பராக இருக்கும். என் பையன் தயிர் ரைத்தா இருந்தாலே சாப்பிட்ருவான், வேறு எதுவுமே தேவையில்லை. நான் அந்த முட்டை மசாலா வச்சுருக்கேன், சரி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. அந்த மஞ்சக்கருனாலே என் பையனுக்கு பிடிக்காது, அப்படியே போட்டு வந்துடுவான். அது இன்றைக்கி சொல்லி அனுப்பியிருக்கேன், சாப்பிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம சாதத்தையும் அப்படியே லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக அப்படியே ஃபினிஷ் ஆகிற கடத்தில் ஒரு கலர் கலர்னா தான் எல்லா இடத்துலையும் போய் மிக்ஸ் ஆகும். அப்படியே கொஞ்சம் லைஸாக அமுக்கி வச்சிடலாம். நான் வந்து குக்கர் விசில் போட்டுலாம் விசில் அடிக்க விடலைங்க, நான் அப்படியே சும்மா ஓப்பனில் தான் வச்சுருக்கேன். நான் வந்து சாதம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் தான் ஹை ஃப்ளேமில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் போட்டுருவேன். அது பாட்டு வந்துட்டுருக்கும், ரெடி ஆகிடும். இது இப்போ பாருங்கள், முட்டை மசாலாவுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு, முட்டையை போட்டாச்சு, ரெடி ஆகிடுச்சு. அது அப்படியே தம்மில் இருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணோன்னா அது கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பாடு டப்பாவில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ஜூஸு போட்டுடலாம் நம்ம. நான் வாட்டர் மெலன்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கிறேன். போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியது தான். ஏன்னா சீட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம எடுக்கலாம், அதுக்கெலாம் டைம் கிடையாது. அதனால் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. தயிர் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் இப்போ போய் தம் உடச்சி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாருங்கள், சாதம் எப்படி உதிர உதிராக சாஃப்டாக வெந்து இருக்குது. அரிசி அரிசியாக இல்லாமல் இருக்குது, சாஃப்டாக இருக்குது. நான் முந்திரி பருப்புலாம் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்குங்க. அது நல்லா வெந்து செமையாக இருக்கும். சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. முட்டை மசாலா, வாட்டர்மெலன் ஜூஸு, தயிர் ரைத்தா எல்லாமே ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி சாப்பாட்டு மூட்டையை கட்டிட வேண்டியதாங்க. செம சூப்பரான சாப்பாடு பாருங்கள். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த சாதம் பிடிக்கும், நான் பண்ணியிருக்க எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.